நல்லா rotate. One two three four five. அப்படியே left side. One two three four five. Up. One two three four five. அப்படியே left side. One two three four five. கீழே இருப்போம், பொறுமையா இருக்கும். One two three four five. Left side. One two three four five. பொறுமையா ரிலாக்ஸ் பண்ணிப்போம். ஏக் தோ கையை இப்படி பண்ணிப்போம், திருப்போம் ஃபுல்லா நல்லா. One two three four five six seven eight nine ten. அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூன் இருபத்தி ஒன்று இன்று வந்து சர்வதேச யோகா தினம். நம்முடைய இந்தியாவில் வந்து பதினோராவது ஆண்டாக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் இன்று சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்படுகிறது. எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி வடசென்னை கிழக்கு மாவட்டம் ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதியின் சார்பாக நாங்கள் இன்று வந்து எம்பிடி மைதானத்தில் குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுடன் இணைந்து இன்று யோகா செய்தோம். இன்று தினமும் யோகா செய்வதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து எடுத்துரைத்தோம். இப்போ ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணோம்னா பார்த்தீங்கன்னா வெளியில இருக்க பார்ட்ஸ் மட்டும்தான் இதுவாகும். இதெல்லாம் யோகா பண்ணுறதுனால உள்ள இருக்க ஆர்கன்ஸு, கிட்னிக்கு தனியாக ஒரு பயிற்சி இருக்கும், அப்புறம் கணையத்துக்கு ஒரு பயிற்சி இருக்கும், எல்லாத்துக்குமே தனித்தனியாக ஒரு ஒரு பயிற்சி இருக்கும். நம்ம ஒரு ரன்னிங் போனாலோ இல்லை வந்து ஒரு ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணாலோ இல்லை வேற எதனா ஒரு ஆக்டிவிட்டீஸ்ல இருந்தாலும் வந்து அந்த மாதிரி ஒரு சில பயிற்சிகள் இருக்காது. நம்மளோட உள்ள ஆர்கன்ஸுக்கு வந்து ஒரு பயிற்சி தரக்கூடிய ஒரு ஆசனம் பார்த்தீங்கன்னா அது யோகாசனம் மட்டும்தான். அதனால நாங்கள் வந்து தினமும் காலையில ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரைக்கும் எம்பிடி கிரவுண்டில் நாங்கள் யோகா பண்ணின்னு இருக்கோம். Left right left right left right left right. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிப்போம். ரைட் கால். One two three four five six seven eight nine ten. Long shot எடுப்போம். One two three four five six seven eight nine ten. கண்ணுக்கு அப் டவுனு. ஃபஸ்ட்டு கண்ணை அப்படியே மேலே பார்க்கணும், கழுத்தெல்லாம் இதுவாகக்கூடாது. Up down up down, left right left right left right. இப்போ ரொட்டேட் பண்ணணும். Left up right down, left up right down, left up right down. முதல் ஆசனம் ஒன்று தாடாசனம். எல்லாம் யோக ஸ்திதிக்கு வந்துடும். ஹேக் வானத்தை பத்தமா கையை திருப்போம். பொறுமையா காதை ஒட்டி கையை கொண்டு வருவோம். முடிஞ்சவங்க அந்த நாலு விரல்ல மட்டும் நிக்க ட்ரை பண்ணுவோம். இப்போ பொறுமையா வந்து சூரியனை பார்ப்போம். One two three four five six seven eight nine ten. Relax. பொறுமையா கையை கீழே இறக்குவோம், பொறுமையா இறக்குவோம். இப்போ வந்து விருட்சாசனம். ரைட் ஹேண்டை தூக்கி காலை வச்சுப்போம், இடது கால் மேல வச்சுப்போம். ஆ வலது காலை தூக்கி இடது கால் மேல வச்சுப்போம். ஏக் பொறுமையா கையை திருப்பி பூமியை பார்த்து. One one two three four five six seven eight nine ten. பொறுமையா கையை கீழே இறப்போம். ஏக் தோ தீன் चार पाँच छः सात आठ नौ दस. One two three four five six seven eight nine ten. ஆனால் இப்போ அர்த்தக்கடி சக்கராசனம். வலது கையை தூப்போம், பூமியை பத்தமா திருப்போம். பொறுமையா காது ஒட்டி வருவோம். இப்போ இடது சைடு சாய்ந்து சாயணும். இந்த கழு இந்த வயிறு சைடு நல்லா இது பண்ணோம், பெண்ட் ஆகக்கூடாது, கால் முட்டி பெண்ட் ஆகக்கூடாது. இப்போ இந்த உச்சங்கையை பார்க்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. நேர் நிலைக்கு வருவோம். பொறுமையாக கையை கீழே இறக்குவோம், பூமியை பத்தமா திருப்போம். ரிலாக்ஸ்.
ஜூன் இருபத்தொன்னு சர்வதேச யோகா தினம் பதினோராவது ஆண்டு விழா இன்று துவக்கம். இது நமது பாரத பிரதமர் உலகத்தின் குருவாக விளங்கக்கூடிய மோடிஜி அவர்கள் ஏற்பாட்டில் முதல் முறையாக தொடங்கப்பட்டது. இன்று வடசென்னை கிழக்கு மாவட்டத்தில் ஆர்கே நகர் சட்டமன்றத்தில் எம்பி எம்பிடி குவார்டர்ஸில் ஏற்பாடு மிக அருமையாக செய்யப்பட்டது.
காலை நீட்டிப்போம்.
கையை கொண்டு வந்து கட்டை விரல நல்லா தொடுவோம். One two three four five six seven eight nine ten. சின்முத்திரால வச்சுப்போம். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நம்ம இடது சுவாசத்துல மூச்சை உள்ள இழுத்து வலது சுவாசத்துல மூச்சை வெளியே இழுக்கணும். வலது சுவாசத்துல திருப்பி மூச்சை உள்ள இழுத்து அடக்கி இடது சுவாசத்துல விடணும். அப்படியே நம்ம முதுகு வந்து நேரா இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிப்போம். நமக்கு தெரியாம நம்ம முதுகு வந்து பெண்டா இருக்கும். மறுபடியும் மறுபடியும் இடது தோரத்துல மூச்சை உள்ள இழுக்கணும், அடக்கணும், மறுபடியும் வெளியில விடணும். வலது தூரத்துல மூச்சை உள்ள இழுக்கணும், அடக்கணும், இடது தூரத்தை வெளியே விடணும். ஆனா பத்திரிக்கா பண்ணலாம். மூச்சை நல்லா உள்ள வலிச்சு
அன்பார்ந்த இன்று யோகா தினத்தை முன்னிட்டு வருகை தந்திருக்கும் எனக்கு அன்பிற்குரிய தாமரை நெஞ்சங்களே, இந்த சிறப்பான யோகா தினம் உலகம் முழுவதும் பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்கள் கடந்த ஆட்சி காலத்தில் வந்து பதினோரு ஆண்டு காலமாக இந்த யோகா தினத்தை மக்களுக்கு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்திய மாபெரும் மா மனித புனிதர். அந்த யோகா தினத்தை முன்னிட்டு இன்று நாம் பல மாநிலங்களில் அவருடைய வழிகாட்டுதலின்படி சிறப்பான முறையில் இந்த தினத்தை நாம் கொண்டாடி நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வமாக வாழ வேண்டும் என்பது யோகாவில் இருக்கிறது என்பதை நமது இந்திய மக்களுக்கு, பாமர மக்களுக்கு தெரிவுபடுத்திய அந்த மோடி அவர்கள் முதற்கண் வணக்கம். இந்த சிறப்பான யோகா தினத்தன்று வடசென்னையில் இருக்கும் திருவொற்றியூர் தொகுதி, ஆர்கே நகர் தொகுதி, ராயபுரம் தொகுதி தாமரை நெஞ்சங்கள் வந்து கல கலந்து கொண்டு காலை முதல் ஒரு மணி நேரம் சிறப்பான முறையில் ஆசிரியர்களை வைத்து யோகாசனத்தை முறைப்படியாக ஒரு மணி நேரம் செய்த ஆசிரியர் அவர்களுக்கும் வந்து சிறப்பான முறையில் பயிற்சி பெற்ற உங்கள் அனைவருக்கும் வடசென்னை கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். யோகா என்பது எப்படி நாம் குடும்பத்துக்கு மனைவி மக்களுக்கு பணம் சம்பாதிக்க ஓடுகிறோமோ அது எட்டு மணி நேரம் ஓடி நாம் உழைத்து குடும்பத்தை காப்பாற்றுகிறோம். யோகா என்பது தன்னை வளர்த்துக்கொள், தன் உடலையும் உயிரையும் வளர்த்துக் கொள்ளுவது யோகா பிளஸ் ஆசனம். இந்த யோகாவுக்கு ஒரு அரை மணி நேரம், ஆசனத்துக்கு ஒரு அரை மணி நேரம் நீங்கள் தினமும் அதுக்கு ஒரு மணி நேரம் செலவு வீட்டிலே செய்தால் நீங்கள் எப்படி குடும்பத்துக்கும் இந்த நாட்டுக்கும் உழைக்க ஓடுகிறீர்களோ அது ஓடுவதற்கு உங்களுக்கு வலு வேண்டும் என்றால் உங்களை முதல்ல நீங்கள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுக்கு தான் ஆசனம் யோகா என்ற ரெண்டு வந்து முனிவர்கள் அந்த காலத்துல இருந்து நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. ஆனா சொல்லி கொடுத்துட்டு போனதை வந்து அலட்சியப்படுத்தி இருந்தா நம்ம நம்ம ஆளுங்கெல்லாம் செய்ய டைம் இருக்கு, அலட்சியம், அட என்னடா செய்யத்தால. ஆனா அது செய்யறதால எவ்வளவு பலன்ன்றது நீங்க வந்து உங்க உணர்வீங்க. தயவு செய்து சொல்றேன், நீங்க உங்க நண்பர்கிட்டயோ இல்ல குரு கிட்டயோ கத்துக்கின்னு காலையில எழுந்திருக்கும் பொழுது அதுக்கோசரம் ஒரு அரை மணி நேரம் செலவு பண்ணணும். இந்த நேரத்துல உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த யோகாவால் ஆசனமால் நான் மரணத்தை தள்ளி போட்டேன் என்பது உங்களுக்கு அன்போடு சொல்லிக் கொள்கிறேன். நீங்களும் ஆரோக்கியமான வாழ்வு வாழ்ந்து மரணத்தை தள்ளி போட உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு வருகை தந்த உங்கள் அனைவரும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.